மழை வந்தாலும் வெள்ளம் வந்தாலும் நமக்காக இறங்கி வேலை செய்வார். பாஜக அரசிடமிருந்து தமிழ்நாட்டை காக்க வந்த மாமன்னன். அவரை எதிர்த்து யாரு எங்க நின்னாலும் டெபாசிட் போயிருங்க. Udhayanidhi Stalin sir is an unbeatable hero.
தன்னைத்தானே புகழ்ந்து கொள்கிறார். நான் இரவும் பகலும் உழைக்கிறேன். கருணாநிதி அப்படி பண்ண மாட்டார். வேற யாரையாவது கூட்டு ஒரு கூட்டம் நடத்தி அவங்கள புகழ சொல்லி அவர் கேட்டு சந்தோஷப்படுவாரே தவிர தன்னைத்தானே புகழ்ந்துக்க மாட்டார். ஸ்டாலினை கூட நான் ஒரு இம்பார்ட்டன்ட் இது சொல்கிறேன். ராஜேந்திரன் ஒரு டைரக்டர் ஒன்று இருந்தார். அவர் சோ நானும் உட்கார்ந்துருந்தோம். அப்போ ஸ்டாலின் வந்து ஏதோ ஒரு டெலி சீரியலில் நடித்து கொண்டிருந்தார், குறிஞ்சி மலர். அப்போ சோ சொன்னார் ராஜேந்திரன்ட்ட, சார் ஸ்டாலின் நடிப்பு நல்லா தான் சார் இருந்தது அப்படின்னார். அவர் போய் கருணாநிதி கிட்ட இந்த வத்தி வச்சுட்டார். கருணாநிதி மறுநாள் ஃபோன் பண்ணி, ஜோ நீங்கள் தனிப்பட்ட முறையில் சொன்னதை ஒரு கூட்டம் நடத்துகிற, நீங்கள் அங்கே வந்து சொல்லணும். அதாவது ஸ்டாலினை தான் புகழாமல் சோவை வைத்து புகழ்ந்து அதன் மூலமாக ஜெயலலிதாவுக்கும் சோவுக்கும் ஒரு பிளவே ஏற்பட்டது. முக்கியமான விஷயம் என்னவென்றால், இன்னொருவரை வைத்து தன்னையோ தன்னுடைய குடும்பத்தையோ தன்னுடைய வாரிசையோ புகழ வைப்பது என்பது அவருடைய சாதுரியம். ஆனால் இவர் என்னுடைய பிள்ளைக்கு நான் 100 மார்க் தருவேன், என் அப்பாவை போல ஒரு உயர்ந்த முதல்வரையே பார்க்க முடியாது. இதையெல்லாம் தமிழகம் பார்த்து கொண்டிருக்கிறது, தமிழக பத்திரிகைகள் பார்த்து கொண்டிருக்கிறது. எல்லாம் அரசாங்க விளம்பரம் தேவை என்பதனால தமிழ்நாட்டில் பத்திரிகை சுதந்திரம் என்பது துக்ளக் தவிர ஓரளவுக்கு தினமலர் தவிர வேற யாருக்குமே இல்லை என்று சொல்லலாம். இப்போ தமிழ்நாட்டினுடைய கூட்டணி இப்போ அதிகமாக பேச போகிறதில்ல தமிழ்நாட்டு அரசியலை பற்றி. Because அடுத்த வருஷம் தான் எலெக்ஷன் வருது, ரொம்ப குழப்பமான சூழ்நிலை. எல்லா கூட்டணியிலையும் இன்றைக்கு ஒரு நிலையற்ற நிலைமை இருக்கிறது. எந்த கட்சியோடு யார் இருப்பாங்கன்னு நீ சொல்லவே முடியாது. அதில் விஜய் வேற அரசியலுக்கு வந்திருக்கிறார். அதனால இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியலை பற்றி அதிகமாக இதுதான் நடக்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இல்லை. அடுத்த ஆண்டு பல பேர் நினைக்கிறாங்க அடுத்த டிசம்பர் வரைக்கும் இப்படியே தான் போய் கொண்டிருக்கோம். ஆனால் ஒரு சில விஷயங்கள் மாத்திரம் நம்ம நிச்சயமாக இந்த திசையில் தமிழ்நாடு அரசியல் போய்கொண்டிருக்கிறது என்று சொல்ல முடியும். திமுகவுக்கும் திமுக ஆட்சிக்கும் கலைஞர் குடும்பத்துக்கும் மிகப்பெரிய அவப்பெயர் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது.
இதனுடைய தாக்கம் தமிழ்நாட்டுடைய அரசியலில் இருக்கத்தான் செய்யப்போகுது. இதற்கு எப்படி வியூகம் வகுக்கப் போகிறார்கள் எதிர்க்கட்சி என்பதுதான் முக்கியம். திமுகவை தோற்கடிக்க வேண்டியது தமிழ்நாட்டுக்கு நாம் ஆற்றும் தொண்டு என்பதை துக்ளக் கூறி வந்திருக்கிறது. இதற்காக நாம் என்ன வேணுமானாலும் செய்யலாம். ஏனென்றால் மற்றவர்கள் இந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு எடுக்க முடியாது. எல்லா ஊழல் கட்சிகள் தான். திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பெரிய ஊழல்ல வித்தியாசம் பார்க்கலாம். ஆனால் அதிமுக தேச விரோத கட்சி இல்லை, ஹிந்து விரோத கட்சி இல்லை, அராஜகமான கட்சி இல்லை. அதனால அதிமுக பேர்ல நமக்கு எப்பவுமே ஒரு பற்று இல்லைன்னா கூட அதை நாம ஆக்கப்பூர்வமாக பார்க்கிற ஒரு தன்மை இருக்கிறது.